Hi friends, Thangamagal upcoming review பார்க்கலாம். என்னங்க பண்ணுறது, வேலியே பயிரை மெஞ்ச கதை. பயங்கரமாக என்ன பண்ணுறாங்க, ஸ்டேஷனுக்குள்ளே வச்சு நம்ம ஹாசினியை ரேப் பண்ண பார்க்குறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, எங்கள் அப்பா யார் தெரியுமா, பெரிய மல்டி மில்லியனர் அப்படின்னு சொல்லிட்டு பாரு நீ நெட்டில் போய் சர்ச் பண்ணு அப்படிங்கிறாங்க. பார்த்தா ஆமாம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவும் அவங்க பொண்ணு இருக்கிற பார்க்குறாரு. பார்த்தோன்னே அல்லு விடுது அப்படியே. ஐயோ மேடம் அப்படின்றாரு. பட்டுன்னு கையை அணைச்சிக்கிட்டு இருப்பாரா, கையை எடுத்துடுறாரு. எடுத்துட்டு என்னை மன்னிச்சிருங்க மேடம், அப்பாட்ட சொல்லிடாதீங்க மேடம், எனக்கு வேலை போயிரும் மேடம் அப்படி இப்படின்னு பம்முறாரு. அந்த பயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாசினி என்ன பண்ணுறாங்க, அப்படியே படையப்பா நீலாம்பரி மாதிரி சேரில் வந்து உட்கார்றாங்க. சேர் எடுத்து அவர் தான் கொடுக்குறாரு. கால் மேலே கால் போட்டு ஆட்டிக்கிட்டு உட்கார்றாங்க. காலை அப்படியே பார்க்குறாரு. அதுக்கப்புறம் பட்டன் சட்டை பட்டன்லாம் அவுத்து விட்டுருக்காரா, பெரிய ரவுடி மாதிரி டக்கு டக்குன்னு மாட்டுறாங்க. ஹாசினி என்ன பண்ணுறாங்க, ஃபேனை பார்க்குறாங்க. பார்த்த உடனே அது ஓடாமல் இருக்குதா, இந்த ஃபேனை போடுறேன் மேடம், காற்று உங்களை தேடி வரும் அப்படின்னு ஓடி போய் ஃபேனை போடுறாரு. குடிக்க தண்ணி கொடுக்குறாரு. கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வருவான்னு கேட்குறாங்க. என்ன மேடம் பண்ணணும், என் வேலையை விட்டுறாதீங்க மேடம், எதாவது பண்ணிடாதீங்க மேடம், எனக்கு புள்ள குட்டி இருக்குது மேடம், புள்ள குட்டி இருக்கிற அறிவும் இருக்கிறம்மா, நீ ஏன்டா இந்த மாதிரி பண்ண அப்படின்னு நாலு சப்பு சப்பு சப்புன்னு சாத்தணும் போல தோணுது. அடுத்து வந்து சரி சரி நீ நான் என்ன மேடம் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பண்ண வேணாம், அந்த பொண்ணுங்கிட்ட வாங்கினிய நகையெல்லாம் திருப்பி கொடு அப்படிங்கிறாங்க. உடனே ஓடி போய் இந்தா கொடுக்குறேன் மேடம்னு ஓடி போய் அவங்ககிட்ட கொடுத்து, அம்மா நீங்கள் புண்ணியவதி கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. என்ன ஆச்சு இந்த ஆளுக்கு அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இனிமேல் ஒழுங்காக நடந்துக்கோ, இனிமேல் என் வாழ்க்கையில் கனவுலோட தப்பு பண்ண மாட்டேன் மேடம் அப்படின்னு பதறி போய் துடிக்கிறாங்க. அடுத்து வந்து மேடம் நீங்கள் அவ்வளோ பெரிய பணக்காரவங்க, இந்த ஊரில் என்ன மேடம் பண்ணுறீங்க? நான் இந்த மாதிரி சோசியல் சர்வீஸ் பண்ணுறேன், யார் யார் தப்பு பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் மறைஞ்சிருந்து தண்டிக்கிறேன், அதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு. சரிங்க மேடம் சரிங்க மேடம், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க மேடம் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் நான் இங்கே இருக்கிறத பற்றி இந்த மாதிரி பண்ணுறதை பற்றி நீ சொல்லக்கூடாது வெளியில். சரிங்க மேடம், நான் உங்களை பார்க்கவே இல்லை மேடம், நீங்கள் யாருன்னே தெரியாது மேடம் அப்படின்னு சொல்லி பம்மி பம்மிக்கிட்டு வழி அனுப்புகிறாங்க. நீங்கள் போங்க நீங்கள் போங்க, பாஷா படத்தில் ரஜினிக்கு அந்த நக்மா அப்பா அனுப்புவார் பாருங்க, அந்த மாதிரி மரியாதை கொடுத்து அனுப்புகிறாரு. அப்படியே வந்துட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டி தேடிட்டே அலைகிறாங்க. ஏ மீனாட்சி அஞ்சலி என்ன இங்கே வர்ற, நான் உன்னை கோயிலில் போய் தேடிட்டு வரேன், அக்கா அங்கே போனுச்சுன்னு சொன்னாங்க, நீ என்ன எந்த பக்கம் இருந்து வர்ற அப்படிங்கிறாங்க. நீங்களாம் எதுக்கு என்ன தேடுறீங்க, எனக்கு வர தெரியாதா அப்படி இப்படின்னு கத்துறாங்க வழக்கம் போல். என்ன அஞ்சலி இப்படி சொல்லிட்டு, உன்னை பற்றி நாங்கள் தேடாமல் வீட்டில் எல்லாரும் உன்னை தேடிட்டு இருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஒன்றும் வரல, எனக்கு ரெண்டு கால் இருக்குது நடந்து வரேன் அப்படிங்கிறாங்க. உடனே என்ன அஞ்சலி இப்படி பண்ணுற, நீ மட்டும் இப்போ போன நான் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி நீ சொன்ன வேலையை செய்ய மாட்டேன்னு சொல்லி கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்ன உடனே சரி சரி இதை வேற சொல்கிறான் அப்படின்ட்டு டக்குன்னு அப்புறம் ஏறி உட்காந்துக்கிறாங்க. அப்புறம் வீட்டுக்கு கூட்டி வந்துடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே மீனாட்சி இருந்துட்டு எங்கே மாமாவை காணோம், ஏய் என்னடி அவன் எனக்கு தம்பிடி, நீ மாமா காணுன்னு என்னமோ ரொம்ப தான் பதட்டப்படுற, வருவான் விடு அஞ்சலி பாவம் நம்ம வீட்டு நம்பி இருக்கிறா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குளிச்சுக்கிட்டு இருக்கார். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் குளிக்கையில் சோப்போடு இருக்காங்க. தண்ணி தீர்ந்து போயிடுது. ஒவ்வொரு பேர் சொல்லி கூப்பிட்றாங்க, யாரையுமே காணோம். அந்த சமயம் அங்கே ஹாசினி வர்றாங்க. என்ன எதுக்கு அப்படி கத்துறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஓ அஞ்சலியா அப்படின்ட்டு தண்ணி வேணும் அஞ்சலி ப்ளீஸ் அஞ்சலி அப்படின்னு கெஞ்சுறாங்க. மறுபடியும் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. உடனே நான் அக்காட்ட சொல்லி கொடுத்துருவேன்னு சொன்ன உடனே என் தலை எழுத்து அப்படின்னு ஒரு பக்கெட் தண்ணி கொடுக்குறாங்க. உள்ளுக வந்து வச்சிரு அஞ்சலி அப்படிங்கிறாங்க. உள்ளார வந்து வைக்கிறாங்க. வலிக்கு விழுகிறாங்க. நல்ல வேலைங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் சீனு போகும் கட்டி பிடிப்பாங்கன்னு பார்த்தா அதெல்லாம் போகலை, அப்படியே நின்னுறாங்க. என்ன அஞ்சலி பார்த்து வர மாட்டியா அப்படின்னா உன் மூஞ்சி அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்கேலே. அங்கே மீனாட்சி வந்து மாமா மாமான்னு ஐயோ அப்படின்னு டக்குன்னு கதவை சாத்திடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் குளிச்சுட்டு இருந்தேன் வர்றேம்மா அப்படிங்கிறாரு. இங்கே இங்கே அஞ்சலியை பார்த்தீங்களா? அந்த என் கூட தான் இருக்கிறா அப்படின்றாங்களா. ஐயோ என்ன மாமா சொல்கிறீங்க, அஞ்சலி உங்கள் கூட ஒன்றா இருக்காளா, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவள் எங்கேயாவது இருப்பா, நான் என்ன அவளை கூட்டி வீட்டுக்குள்ளே ரூமுக்குள்ளே வச்சுருக்கேன் பாத்ரூம்குள்ளே அப்படிங்கிறாரு. அதானே பார்த்தேன் அப்படின்ட்டு போகிறாங்க. ஏன் நீ இப்படி இந்த மாதிரி சொல்கிற அப்படி இப்படின்னு திட்டுறாங்க அஞ்சலி. அதுக்கப்புறம் உன்னை இரு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் முத்துப்பாண்டி நினைக்கிறாங்க, ஆமாம் மீனாட்சி வந்தாலும் ஏன் இந்த பிள்ளை ஒளியணும் மறைக்கணும், அப்போ நம்ம ரெண்டு பேர் பழகுறத அடுத்தவங்க தப்பாக நினைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறா, அப்போ இதுவே நம்ம காதலுக்கு அச்சாரம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக ஜாலியாக குளிக்கிறாரு. தாரணி என்ன பண்ணுறாங்க, சோகமாக அப்படியே தண்ணி அரைச்சிட்டு இருக்காங்க. மீனாட்சி எங்கே வர்றாங்க, வந்துட்டு ஏன்டி சித்தி கையெழுத்து போட சொன்னாங்க மாட்டேன்ட்ட அப்படின்னு கேட்குறாங்க. நீ ஏன் அந்த கல்யாணம் வேணாங்கிற, அது நல்ல மாப்பிள்ளை இல்லை தானே அப்படிங்கிறாங்க. அதை விடுறி என்னடி பண்ணுறது, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, நம்ம சித்தி நீ நினைக்கிற மாதிரி நல்லவங்க இல்லை, அந்த நீட் கப்பில் கண்ணாடி துண்டை போட்டது அவங்க தான் அப்படிங்கிறாங்க. அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.